விடுதலை புலிகளுக்கு பின்னரான மிகப்பெரிய அச்சுறுத்தல், கம்மன்பில பகிரங்கம். அரசாங்கத்தின் தேவைக்காக லசாவின் படுகொலை, நாமல் பகிரங்கம். யாழ்ப்பாணத்தில் பதினோரு பேருக்கு மட்டுமல்ல மேலும் பலருக்கு எதிராக வழக்கு தாக்கல், போலீசார் தெரிவிப்பு. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல், மைத்ரிபால சிறிசேனவின் மனு தொடர்பில் நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவு. இருபது லட்சம் ஒப்பந்தம், வெலிகம துப்பாக்கிதாரி கைதானது எப்படி? அதிகாரிகளின் ரகசிய வேட்டை. மதுகமஷானின் மனைவிக்கு தேர்தலில் போட்டியிட வாய்ப்பளிக்காத ஆத்திரத்தில் ஜகத் விதானவுக்கு அச்சுறுத்தல். வெளிநாடுகளில் பணிபுரியும் இலங்கையர்களுக்கு வாக்களிக்கும் உரிமையை வழங்க எதிர்காலத்தில் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று வெளிவிகார வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார். பொது நிர்வாக அமைச்சகமும் இந்த செயல்பாட்டில் ஈடுபட்டுள்ளதாகவும் இலக்கை விரைவாக அடைவதற்கான முயற்சிகள் தற்போது மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் அமைச்சர் குறிப்பிட்டார். இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தின் நாற்பதாவது ஆண்டு நிறைவை குறைக்கும் நிகழ்வில் இன்று கலந்து கொண்ட போது அவர் இதனை கூறினார். வெளிநாட்டில் உள்ள இலங்கையர்களுக்கு வாக்களிக்கும் உரிமையை வழங்குவதற்கும் தேவையான சட்ட கட்டமைப்பை நிறுவுவதற்கும் தேவையான வசதிகளை வழங்குவதற்காக பொது நிர்வாக அமைச்சினால் ஏற்கனவே ஒரு சிறப்பு குழு நியமிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் இதன்போது சுட்டிக்காட்டினார். மேலும் வெளிநாட்டில் வசிக்கும் அனைவருக்கும் பங்களிப்பு ஓய்வூதிய முறைமை அறிமுகப்படுத்த தேவையான சட்ட ஏற்பாடுகள் செய்யப்பட்டு வருவதாகவும் இதன்போது வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார். உலகளாவிய பயண வெளியீடான லோன்லி பிளானட் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான உலகில் பார்வையிட சிறந்த இருபத்தைந்து இடங்களில் ஒன்றாக யாழ்ப்பாணத்தை பெயரிட்டுள்ளது. இலங்கையின் செழுமையான கலாச்சாரம் மற்றும் வரலாற்று பாரம்பரியத்தை அடிப்படையாக கொண்டு யாழ்ப்பாணம் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளது. சுற்றுலா மேம்பாட்டு உத்தியின் ஒரு பகுதியாக பிராந்திய பன்முகத்தன்மையை ஊக்குவிப்பதற்கான நாட்டின் தொடர்ச்சியான முயற்சிகளையும் இது வெளிப்படுத்துகிறது. ஏனைய முக்கியத்துவம் வாய்ந்த இடங்களுடன் யாழ்ப்பாணமும் இணைக்கப்பட்டிருப்பது வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளை வரவழைக்கும் இலங்கையின் சுற்றுலாத்துறைக்கு குறிப்பிடத்தக்க மைல்கல்லாக அமைந்துள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எழுபதில் நிறுவப்பட்ட லோன்லி பிளானட் உலகின் மிகவும் நம்பகமான பயண ஊடக வர்த்த நாமங்களில் ஒன்றாகும். இது உலகளவில் நூற்றி ஐம்பது மில்லியனுக்கும் அதிகமான வழிகாட்டி புத்தகங்களை விற்றுள்ளதுடன் விரிவான டிஜிட்டல் அணுகலையும் கொண்டுள்ளது. விடுதலை புலிகள் அமைப்பிற்கு பின்னர் தற்போதைய அரசாங்கத்தில் உயிருக்கு மிகப்பெரிய அச்சுறுத்தல் உருவாகியுள்ளதாக முன்னாள் அமைச்சர் உதய கம்மன்பில குற்றம் சுமத்தியுள்ளார். இன்று நடைபெற்ற மக்கள் குரல் கட்சி ஏற்பாடு செய்திருந்த ஊடக சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே இவர் இதனை தெரிவித்துள்ளார். தற்போதைய அரசாங்கம் பொதுமக்களின் வாழும் உரிமையை பறித்துள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இவ்விடயம் தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், லசந்த விக்ரமசேகர வழக்குகளின் சந்தேக நபர் மாத்திரமே, சந்தேக நபர் ஒருவருக்கு மரண தண்டனை விதிக்கும் உரிமை நீதிமன்றத்திற்கு கூட இல்லை. லட்சம் பேரை கொன்றாவது நாங்கள் ஆட்சியை நிலை நிறுத்துவோம் என தேசிய மக்கள் சக்தியின் நகரசபை உறுப்பினர் ஒருவர் தெரிவித்திருந்ததை அவதானித்தோம். அந்த லட்சம் பேரினுள் முதலாவது நபர் இந்த பிரதேச சபை தலைவர் லசந்த விக்ரமசேகரவா என தற்போது பல சந்தேகங்கள் எழுந்துள்ளன.
இன்று இலங்கை காவல்துறையினர் ஹிட்லரின் காவல்துறையினரை போல பணியாற்றி வருகின்றனர் என அவர் தெரிவித்துள்ளார். இதேவேளை அரசாங்கத்திற்கு எதிரான அனைத்து எதிர்க்கட்சிகளும் இணைந்து ஏற்பாடு செய்துள்ள பிரம்மாண்ட பொது பேரணி எதிர்வரும் நவம்பர் மாதம் இருபத்தோராம் தேதி பிற்பகல் இரண்டு மணிக்கு நுகேகொட பிரதேசத்தில் மக்களின் குரல் என்ற துணைப்பொருளில் நடாத்த தீர்மானிக்கப்பட்டுள்ளது. குறித்த போராட்டம் தொடர்பில் நாட்டுக்கு அறிவிக்கும் வகையில் இன்று குறித்த ஊடக சந்திப்பு இடம்பெற்றதுடன் போராட்டத்தில் கலந்து கொள்ள அனைத்து மக்களுக்கும் இதன்போது அழைப்பு விடுக்கப்பட்டது. ஐக்கிய தேசிய கட்சி, ஐக்கிய மக்கள் சக்தி, srilanka பொதுஜன பெரமுன, srilanka சுதந்திர கட்சி உள்ளிட்ட எதிர்க்கட்சிகளை பிரதிநிதித்துவப்படுத்தும் முப்பதுக்கும் மேற்பட்ட அரசியல் கட்சிகள் இந்த மக்களின் குரல் பொது பேரணியில் இணைய உள்ளதாகவும் இதன்போது உதய கம்மன்பில தெரிவித்துள்ளார். துப்பாக்கிச்சூடு நிறுத்தப்பட்டதாக காவல்துறை பிரதியமைச்சர் சுனில் வட்டகல அறிவித்த நிலையில் வெலிகம பிரதேச சபை தலைவரின் துப்பாக்கிச்சூடு அரசாங்கத்தின் தேவைக்காகவே நடத்தப்பட்டதா என்ற சந்தேகம் எழுந்துள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். இதுகுறித்து மேலும் கருத்து வெளியிட்டுள்ள அவர், குறிப்பாக நகரசபைகளின் மேயர்கள், நகரசபை உறுப்பினர்கள், பிரதேச சபை தலைவர்கள் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு பாதுகாப்பு வழங்கப்பட வேண்டும். சமீபத்தில் கொலை செய்யப்பட்ட வெலிகம பிரதேச சபை தலைவர் தனக்கு பாதுகாப்பு தேவை என்று காவல்துறை அதிபரிடம் தெரிவித்திருந்தார். ஆனால் அவருக்கு பாதுகாப்பு வழங்கப்படவில்லை. ஒருவர் இறந்த பிறகு அவரது கடந்த கால செயல்களை குறிப்பிட்டு கொலையை மறைக்க காவல்துறைக்கு பொறுப்பான அமைச்சர் ஆனந்த விஜயபால நாடாளுமன்றத்தில் ஆற்றிய உரை குறித்து நான் மிகவும் கவலைப்பட்டேன். வெலிகம தலைவர் அப்போது தனது பாதுகாப்புக்காக முன்வைத்திருந்த கோரிக்கையை நிறைவேற்றியிருந்தால் அவர் இன்றும் உயிருடன் இருந்திருப்பார். ஏதாவது நடக்கும் முன் தன்னை பாதுகாத்துக் கொள்வது பொருத்தமானது என்பதை நான் அரசாங்கத்திற்கு நினைவூட்டுகிறேன். எனவே பொது பிரதிநிதிகளுக்கு பாதுகாப்பு வழங்குமாறு அரசாங்கத்தை நான் கேட்டுக்கொள்கிறேன். தினம் தினம் நடக்கும் துப்பாக்கிச்சூடு நிறுத்தப்பட்டதாக காவல்துறைக்கு பொறுப்பான பிரதியமைச்சர் சுனில் வட்டகல கூறியிருந்தாலும் இந்த துப்பாக்கிச்சூடு அரசாங்கத்தின் தேவைக்காகவே நடத்தப்பட்டதா என்ற சந்தேகம் உள்ளது என அவர் மேலும் கூறியுள்ளார். கிண்ணியாவுக்கும் குறிஞ்சாக்கேணிக்கும் இடையிலான படகு பாதை சேவை இன்று உத்தியோகபூர்வமாக ஆரம்பிக்கப்பட்டது. வெளிவிவகாரம் மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்புகள் பிரதி அமைச்சர் அருண் ஹேமச்சந்திரா இந்த சேவையை ஆரம்பித்து வைத்தார். தற்போது குறிஞ்சாக்கேணி பால நிர்மாண பணிகள் நடைபெற்று வருவதனால் பொதுமக்களின் நன்மை கருதி இந்த படகு சேவை தற்காலிகமாக ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இரண்டு வருடங்களில் பாலத்தின் முழுமையான கட்டட நிர்மாண வேலைகள் நிறைவடையுள்ள நிலையில் அதுவரைக்கும் இந்த படகு பாதையின் சேவை செயற்பட உள்ளது. இந்த தற்காலிக படகு பாதைக்கும் அதன் பராமரிப்பு செலவிற்கும் இரண்டு வருடங்களுக்கு அரசாங்கத்தினால் எழுபத்தைந்து மில்லியன் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. பாதுகாப்பற்ற படகு சேவை காரணமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு ஒரு தனியார் படகு ஆற்றில் கவிழ்ந்து ஐந்து மாணவர்கள் உட்பட எட்டு பேர் உயிரிழந்த துயர சம்பவத்தை தொடர்ந்து பொதுமக்களின் பாதுகாப்பான பயணத்திற்கு முக்கியத்துவம் அளித்து சொகுசு இயந்திர படகொன்று இன்றைய தினம் சேவையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளது. புதிய அரசாங்கம் ஒரு வருட காலமாக பூர்த்தியடைந்த நிலையில் கிண்ணியா குறிஞ்சாக்கேணி ஆற்றுக்கு புதிய பாலம் அமைப்பதற்காக ஆயிரத்தி இருநூறு மில்லியன் நிதியை ஒதுக்கீடு செய்துள்ளதுடன் தற்போது பாலத்திற்கான நிர்மாண வேலைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. இந்த நிகழ்வில் வெளிநாட்டு வேலைவாய்ப்புகள் பிரதி அமைச்சர் அருண் ஹேமச்சந்திரா, தேசிய மக்கள் சக்தியின் திருகோணமலை பாராளுமன்ற உறுப்பினர் ரொசான் அக்மீமன, தேசிய மக்கள் சக்தியின் கிண்ணியா பிரதேச அமைப்பாளர் எம் இ எம் ராபிக் உட்பட கிண்ணியா பிரதேச மற்றும் நகரசபைகளின் தேசிய மக்கள் சக்தியின் உறுப்பினர்கள் பலரும் கலந்து கொண்டனர்.
வெள்ளம்பட்டிய டொனால்ட் பெரேரா வீதியில் உள்ள அல்பாவில் வீடமைப்பு தொகுதியில் வீடொன்றுக்கு முன்னால் கைக்குண்டொன்று கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. நேற்றிரவு வீட்டின் உரிமையாளர் வீட்டிற்கு முன்னால் சுத்தம் செய்து கொண்டிருந்த போது சந்தேகத்திற்கிடமான பொருள் ஒன்று இருப்பதைக் கண்டு போலீசாருக்கு தகவல் அளித்துள்ளார். அதன்படி வெள்ளம்பட்டிய போலீஸ் நிலையத்திற்கு நூற்று பத்தொன்பது என்ற அவசர தொலைபேசி செய்தி மூலம் கிடைத்த தகவலின் பேரில் அங்கு போலீசாரினால் இந்த கைக்குண்டு மீட்கப்பட்டுள்ளது. அது பழைய கைக்குண்டு என கண்டறியப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். எனினும் அது வீட்டிற்கு முன்வந்த விதம் குறித்து எந்த தகவலும் இதுவரை வெளியாகவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. குண்டு செயலிழக்கச் செய்யும் பிரிவின் அதிகாரிகள் வந்து அதனை பரிசோதித்து செயலிழக்கச் செய்து நீதிமன்ற நடவடிக்கைகளுக்காக வெள்ளம்பட்டிய போலீஸ் நிலையத்தில் ஒப்படைத்துள்ளனர். வெள்ளம்பட்டிய போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் தனக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்டுள்ள தனிப்பட்ட மனுவை செல்லுபடியற்றதாக கோரி முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன தாக்கல் செய்த மனு மீதான தீர்ப்பை ஒத்திவைத்து உயர் நீதிமன்றம் இன்று உத்தரவிட்டுள்ளது. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் குறித்து எச்சரிக்கையை புறக்கணித்து அதற்கு நடவடிக்கை எடுக்க தவறியமை தொடர்பில் முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனவுக்கு எதிராக அருட்தந்தை சிறில் காமினி மற்றும் தாக்குதலில் பாதிக்கப்பட்டவர் ஆகியோரால் கோட்டை நீதவான் நீதிமன்றத்தில் தனிப்பட்ட மனு தாக்கல் செய்திருந்தனர். அருட்தந்தை சிறில் காமினி மற்றும் தாக்குதலில் பாதிக்கப்பட்டோர் ஆகியோரால் தாக்கல் செய்யப்பட்டுள்ள தனிப்பட்ட மனுவை செல்லுபடியற்றதாக கோரி முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன உயர் நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருந்தார். மைத்ரிபால சிறிசேனவின் மனு இன்றைய தினம் அழைக்கப்பட்ட போது இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. யாழில் சட்டவிரோத சொத்துக்கள் வைத்திருந்த பதினோரு பேருக்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளதாக வடக்கு மாகாண சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர் திலக் தனபால தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் தலைமை போலீஸ் காரியாலய கேட்போர் கூடத்தில் நடைபெற்ற விழிப்புணர்வு நிகழ்வின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையிலே அவர் இதனை தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் மேலும் தெரிவிக்கையில், பதினோரு பேர் மட்டுமல்லாமல் மேலும் பலருக்கு எதிராக இவ்வாறு வழக்கு தாக்கல் செய்வதற்கான நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றோம். பொதுமக்களிடம் பெறுகின்ற தகவல்களின் அடிப்படையில் சட்டவிரோதமாக சொத்துக்களை குவித்தவர்கள், போதைப்பொருள் வியாபாரத்துடன் தொடர்பில் உள்ளவர்களுக்கு எதிராக இவ்வாறு நடவடிக்கை எடுக்க உள்ளதாக அவர் மேலும் தெரிவித்தார். களுத்துறை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ஜகத் விதானவுக்கு விடுக்கப்பட்டுள்ள உயிர் அச்சுறுத்தல் மற்றும் அவருக்கு வழங்கப்பட்ட பாதுகாப்பு குறித்து காவல்துறை மா அதிபர் வெளியிட்ட அறிக்கை தொடர்பில் ஐக்கிய மக்கள் சக்தி கடும் கண்டனம் தெரிவித்துள்ளது. ஐக்கிய மக்கள் சக்தியின் ஊடகப் பிரிவினால் வெளியிடப்பட்டுள்ள அறிக்கையொன்றில் இந்த கண்டனம் வெளியிடப்பட்டுள்ளது. காவல்துறை மா அதிபரின் அறிக்கையில் நாடாளுமன்ற உறுப்பினருக்கான அச்சுறுத்தல்கள் தனிப்பட்ட முறையில் வெளிப்பட்ட சட்டவிரோத செயல்களின் காரணமாக அவருக்கு ஏற்பட்டிருக்கலாம் என்று மறைமுகமாக குறிப்பிடப்பட்டுள்ளது. ஐக்கிய மக்கள் சக்தி இதனை வன்மையாக கண்டித்துள்ளதுடன் இது பொதுமக்கள் சேவையில் ஈடுபட்டுள்ள நாடாளுமன்ற உறுப்பினருக்கு செய்யப்படும் அவமதிப்பாகும் என அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அச்சுறுத்தலுக்கான உண்மையான காரணம் என்ன என்பதை தெளிவாக அறிவிப்பது காவல்துறை மா அதிபரின் பொறுப்பாகும். அவ்வாறு இல்லாமல் மறைமுகமாக அறிக்கை வெளியிடுவது கண்டனத்திற்குரியது. இந்த அறிக்கை முறைப்பாட்டாளரையும் இந்த அறிக்கை முறைப்பாட்டாளரையும் பாதிக்கப்பட்டவரையும் குற்றவாளிகளாக மாற்ற முயற்சி என்பதை ஐக்கிய மக்கள் சக்தி வலியுறுத்தியுள்ளது. அரசாங்கத்தின் பிரச்சார திட்டத்திற்கேற்ப காவல்துறை மா அதிபரின் அறிக்கைகள் வெளியாவது நாட்டில் சுதந்திரமான காவல்துறை இருப்பதையே கேள்விக்குள்ளாக்குகிறது. சுயாதீன காவல்துறை ஆணைக்குழுவின் அதிகாரங்களை பயன்படுத்தும் காவல்துறை மா அதிபர் நினைத்தபடி அறிக்கைகளை வெளியிட்டு மேற்கொள்ளும் நடவடிக்கைகள் நாட்டை அடக்குமுறை காவல்துறை அதிகார இருளின் நிழலாகவே ஐக்கிய மக்கள் சக்தி காண்பதாக தெரிவித்துள்ளது. இந்த ஆபத்து குறித்து அனைத்து ஜனநாயக அரசியல் சக்திகளும் கவனம் செலுத்த வேண்டும் என்றும் நாங்கள் சுட்டிக்காட்டுகிறோம். சந்தேக நபர்களை கைது செய்வதை ஒரு ஊடக சந்திப்பாக மாற்றும் காவல்துறை நடவடிக்கையானது உண்மையான பிரச்சினைகளை மூடி மறைக்கும் ஒரு குறுகிய அரசியல் நிகழ்ச்சி நிரலின் ஒரு பகுதியாகும். இந்த நிகழ்ச்சி நிரலின் ஒரு பகுதியாகவே நாடாளுமன்ற உறுப்பினர் ஜகத் விதானவின் பாதுகாப்பு குறித்து முடிவை சிறுமைப்படுத்த முயற்சிப்பதாகவும் அதற்கு எதிராக எடுக்கக்கூடிய அனைத்து நடவடிக்கைகளையும் எடுக்கப்படும் எனவும் ஐக்கிய மக்கள் சக்தி விடுத்துள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிரபல பாதாள உலக கும்பல் உறுப்பினரான மதுகம ஷான் என்பவரின் மனைவிக்கு தேர்தலில் போட்டியிட வாய்ப்பளிக்காத காரணத்தினாலேயே நாடாளுமன்ற உறுப்பினர் ஜகத் விதானவுக்கு அச்சுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளதாக தெரிய வந்துள்ளது. மதுகம ஷான் தற்போதைக்கு இலங்கையிலிருந்து தப்பியோடி துபாயில் தலைமறைவாக வசித்து வருகின்றார். இந்த நிலையில் கடந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலின் போது தனது மனைவிக்கு ஐக்கிய மக்கள் சக்தி மூலம் தேர்தலில் போட்டியிட வாய்ப்பளிக்குமாறு மதுகம ஷான் ஐக்கிய மக்கள் சக்தியின் களுத்துறை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ஜகத் விதானவிடம் வேண்டுகோள் விடுத்துள்ளார். எனினும் ஜகத் விதான அதற்கு சம்மதிக்கவில்லை என்று தெரிய வந்துள்ளது. அதேபோன்று மதுகம ஷானுக்கு நெருக்கமான வேறொரு பெண் ஜகத் விதான எம்பியின் நிறுவனம் ஒன்றில் பணிபுரியும் நிலையில் அவருக்கு அரசியலில் நுழைவதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்குமாறும் ஜகத் விதான எம்பியிடம் மதுகம ஷான் வேண்டுகோள் விடுத்துள்ளார். ஜகத் விதான எம்பி மசியவில்லை என்று தெரிய வந்துள்ளது. இதன் காரணமாகவே மதுகம ஷான் தற்போதைக்கு நாடாளுமன்ற உறுப்பினர் ஜகத் விதானவுக்கு அச்சுறுத்தல் விடுத்துள்ளதாக விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. வெலிகம பிரதேச சபை தவிசாளர் லசந்த விக்ரமசேகர கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி சுட்டுக் கொல்லப்பட்ட சம்பவத்தின் பிரதான துப்பாக்கிதாரி இருபது லட்சத்திற்கான ஒப்பந்தத்தின் பேரில் இந்த கொலையை செய்துள்ளார் என்று விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. துபாய் லொக்கா என்ற நபர் இந்த ஒப்பந்தத்தை தமக்கு வழங்கியதாக துப்பாக்கிதாரி வாக்குமூலம் வழங்கியுள்ளார். கொலைக்கு பயன்படுத்தப்பட்ட உந்துருளிகளில் சந்தேக நபர்கள் தப்பிச் செல்லும் காட்சிகள், அத்துடன் பல்வேறு சந்தர்ப்பங்களில் அவர்கள் பிரிந்து செல்லும் காட்சிகள் சிசிடிவி கேமராக்களில் பதிவாகியிருந்தன. அதன் அடிப்படையில் காவல்துறை விசாரணைகளை ஆரம்பித்திருந்த நிலையில் கெக்கிராவ பொனேகம பகுதியில் கைவிடப்பட்டிருந்த வீடொன்றில் மறைந்திருந்த பெண் ஒருவரும் இரு ஆண்களும் நேற்று அதிகாலை கைது செய்யப்பட்டனர். எனினும் துப்பாக்கிதாரி என்று சந்தேகிக்கப்பட்ட நபர் காவல்துறையினருடன் போராடி தப்பிச் சென்றார். கெக்கிராவிலிருந்து தப்பிச் சென்ற துப்பாக்கிதாரி கொழும்புக்கு வந்துள்ளமை தொலைபேசி தரவுகள் மூலம் உறுதி செய்யப்பட்டது. இதனையடுத்து காவல்துறை மற்றும் காவல்துறை விசேட அதிரடிப்படை இணைந்து கொழும்பின் பல பகுதிகளில் சோதனைகளை மேற்கொண்டன. சந்தேக நபர் பொருளை சகஸ்புர பிரதேசத்தில் உள்ள வீடொன்றில் தங்கியிருந்த போது தனது தோற்றத்தை மாற்றும் நோக்கில் தலைமுடியை வெட்டி தனது உடைமைகளையும் மாற்றிக்கொண்டுள்ளார். அவர் அங்கு ஏதோ ஒரு போதைப் பொருளை உட்கொண்டதாகவும் தெரிய வந்துள்ளது. மேலும் சந்தேக நபர் தனது கைபேசிக்கு மின்னேற்றம் செய்து கொள்வதற்காக அதனை தான் தங்கியிருந்த வீட்டின் உரிமையாளரிடம் கொடுத்திருந்தார். காவல்துறையின் சோதனையின் போது அந்த தொலைபேசி மீட்கப்பட்டதுடன் வீட்டின் உரிமையாளரும் கைது செய்யப்பட்டார். அதன் பின்னர் தொலைபேசி தரவுகளின் கண்காணிப்பு மூலம் சந்தேக நபர் ராஜகிரிய பகுதிக்கு சென்று மாலை ஆறு மணியளவில் மகரகம நாவின பகுதிக்கு சென்றமை தெரிய வந்தது. அதன்படி காவல்துறை விசேட அதிரடிப்படை மற்றும் அரச புலனாய்வு பிரிவின் உதவியுடன் அவர் நேற்றிரவு மகரகம நாவின பிரதேசத்தில் வைத்து கைது செய்யப்பட்டார். வெலிகம பிரதேச சபை தவிசாளர் லசந்த விக்ரமசேகர கொலை செய்வதற்காக இருபது லட்சம் பெறுமதியான ஒப்பந்தம் பேசப்பட்டுள்ளது. இந்த ஒப்பந்தம் துபாய் லொக்கா என்ற நபரால் வழங்கப்பட்டுள்ளதாக விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. ஒப்பந்த தொகையில் பனிரெண்டு லட்சம் கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி வழங்கப்பட்டுள்ளது. மேலும் ஒன்றரை லட்சம் பணத்தை பெறுவதற்காக சந்தேக நபர் நாவின பகுதிக்கு வந்ததாக தெரிய வந்துள்ளது. துபாயிலிருந்து வந்த தொலைபேசி அழைப்பினூடாக நாவின பேருந்து நிலையத்திற்கு எதிரில் உள்ள குப்பை தொட்டியில் ஒன்றரை லட்சம் பணம் மறைத்து வைக்கப்பட்டுள்ளதாக சந்தேக நபருக்கு தெரிவிக்கப்பட்டுள்ளது. நேற்று மாலை ஆறு முப்பது அளவில் அந்த இடத்திற்கு வந்த துப்பாக்கிதாரி பணத்தை எடுத்துக்கொண்டு மீண்டும் மகரகம நோக்கி செல்வதற்காக முச்சக்கர வண்டியில் பயணித்துக் கொண்டிருந்த போது விசேட அதிரடி படை மற்றும் அரச புலனாய்வு பிரிவினர் அவரை கண்காணித்தனர். மகரகம நகரின் மையப்பகுதியில் உள்ள அரச மரம் அருகே சந்தேக நபரை கைது செய்ய முயன்ற போது அவர் முச்சக்கர வண்டியிலிருந்து குதித்து போக்குவரத்து நெரிசலுக்கு மத்தியில் ஹைலெவல் வீதி வழியாக சுமார் அறுநூறு மீட்டர் தூரம் கொழும்பு நோக்கி ஓடி அருகிலிருந்த வாகனத்தில் திருத்தும் இடத்திற்கான வாகன தரைப்பிடம் ஒன்றுக்குள் நுழைந்துள்ளார். அதன்போது அங்கிருந்த நபர்களின் உதவியுடன் காவல்துறை அதிகாரிகள் மாலை ஆறு நாற்பத்தைந்து அளவில் அவரை மடக்கி பிடித்து கைது செய்தனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபரின் இடது கையில் முழங்கைக்கு கீழ் ஹிதுமதை ஜீவிதையே என்றும், வலது கையில் அனுராதா என்றும், மார்பின் இடது பக்கத்தில் மனைவியினுடையது என கருதப்படும் பெயரையும் வலது பக்கத்தில் சசந்தி துவ என்றும் பச்சை குத்தியுள்ளதாக காவல்துறை தெரிவித்துள்ளது. கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் மேலதிக விசாரணைகளுக்காக நிதி குற்றப்புலனாய்வு பிரிவிடம் ஒப்படைக்கப்பட்டதுடன் இன்று சட்ட வைத்திய அதிகாரியிடம் முன்னிலைப்படுத்தப்பட்டார்.